வணக்கம். மக்கள் பாதிக்கப்பட்டால் அவங்க என்ன செய்வாங்க? போலீஸ்கிட்ட போய் சொல்லுவாங்க. போலீஸே பாதிக்கப்பட்டால் என்ன பண்ண முடியும்? அந்த அளவுக்கு கஞ்சா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்குது. இளைஞர்கள் மத்தியில் பயங்கரமாக பரவி இருக்குது, ஊடுருவி இருக்குது. அவங்க கஞ்சா போதையிலேயே கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பல வீடியோக்களை பார்க்கும்போது தெரியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸே இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முத வந்து கஞ்சா போதை, கஞ்சா போதைக்கு அடிமையாகி அவங்க என்ன செய்வாங்க, யாரை வந்து நம்மளை போட்டு கொடுக்குறாங்க, கஞ்சா வியாபாரம் பண்ணுறான் அப்படிங்கிறதையும், கஞ்சா அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களையும் வந்து அவங்க அந்த போதையில் வந்து அடிப்பாங்க, வெட்டுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அப்போ வந்து போலீஸேமே அதை பெருசாக கண்டுக்காது. பிடிப்பாங்க, பிடிச்சி கொண்டு போய் வச்சுட்டு கேஸ் போடுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த குற்றவாளிகளுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இருக்கும். குறிப்பாக இப்போ ஆளும் தரப்பு அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவங்களெல்லாம் போலீஸ் என்ன பண்ண முடியும்? சரி, அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறனால சரி விட்டுருவாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இவங்க விற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பொதுமக்களும் சொல்லிடுவாங்க. பொதுமக்கள் சொன்ன பிறகு பார்த்திங்கன்னா போலீஸுக்கு அந்த விஷயம் தெரியும். தெரிஞ்சாலும் அவங்கள ஒன்றுமே கண்டிக்க முடியாது. அவங்க பின்புலம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அவங்க கொடுக்குற மாமூலை வாங்கிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா அதிக அளவில் கஞ்சா போதைக்கு அடிமை இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றச்செயலை ஈடுபடுறாங்க. அதை தாண்டி போலீஸையுமே அட்டாக் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அது பார்க்குற வீடியோக்கள்லாம் பதறுது. மக்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் நம்ம இருக்கிறோமா, இவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, இவ்வளோ இது சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சே அப்படிங்கிறது தான் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சென்னை கண்ணகி நகரில் உமாபதி அப்படிங்கிற ஒரு பையன், அவன் வந்து என்ன செய்கிறான், இந்த கஞ்சா வியாபாரமும் பண்ணுறான், கஞ்சா அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் பின்னாடி எப்பயுமே ஒரு பத்து பேர் இருப்பானுங்க, சின்ன சின்ன பசங்க கஞ்சாவுக்கு அடிமையாக இருப்பானுங்க. அவன் வந்து என்ன செய்கிறான், அந்த கஞ்சா போதையில் ஒரு கோஷ்டி கஞ்சா விற்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுத்தது சொன்ன விஷயங்களை போய் ரெண்டு பேரை வெட்டிட்டு வந்துடுறான். அவனை போய் விசாரிக்க கூட்டிகிட்டு விசாரிக்கிறதுக்கு ரெண்டு போலீஸ் அவன் வீட்டுக்கு போகிறாங்க. போலீஸ் அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவனை எழுப்பி இது பண்ணோன்னே அவன் பயங்கர டென்ஷன் ஆயிடுறான். போலீஸுக்கே எதிர்க்க ஆரம்பிக்கிறான், திட்டுறான். அப்புறமா ஒரு எல்லையில் போலீஸ் வந்த போலீஸ் என்ன செய்கிறாரு, கையை புட்டிச்சு இழுத்து கட்டி இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் திமிரிக்கிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். பீர் பாட்டில் உடைக்கிறான். இன்னொருத்தன் கூட பாக்ஸிங் போடுறான். அப்படியே வந்து இன்னொரு போலீஸ் கூட பாக்ஸிங் போடுறான். கல் எடுத்து அடிக்கிறானுங்க. அடித்து எல்லாம் செய்கிறானுங்க, ஓடிடுறானுங்க, தப்பிச்சு ஓடி போயிடறானுங்க. அங்கே கும்பலாக இருக்கிற மக்கள், பொதுமக்கள் எல்லாமே பார்த்துட்டு மிரண்டு போயிடுறாங்க. என்னடா இது, போலீஸுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. உங்ககிட்ட நாங்கள் வந்து நீங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு நம்பிட்டு நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, உங்களே வந்து அவனை அடிக்கிறானுங்க, வெட்ட வரானுங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு பயம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. இது என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டில் இவ்வளோ மோசமாக சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கஞ்சா வேட்டை part one, part two, part three எல்லாம் எடுத்தாங்க. பார்ட் ஃபோர் கூட வந்துருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இவ்வளவு பண்ணியுமே கஞ்சா வந்து இன்னமும் சரளமாக பல பள்ளிக்கூடங்களுக்கு, காலேஜுக்கு பக்கத்துலேயே கிடைக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப சுலபமாக வந்து கஞ்சா அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இதுதான் இப்படி நடந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னடா பண்ணி தொலைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவம் வந்துக்கிட்டே இருக்குது. கும்பகோணத்தில் பஸ்ஸில் ஒரு டிரைவர், அவர் வந்து அவர் ஸ்பாட்டுக்கு வராரு, இறங்குறாரு. ஒரு கிட்டத்தட்ட அந்த இதில் வந்த கும்பலில் இருந்த ஒரு ஆறு பசங்க பயங்கரமாக கஞ்சா போதையில் வந்துட்டு அவர்கிட்ட வந்து வம்பிழுக்கிறானுங்க. வம்பிழுத்துட்டு அவர் ஏதோ சொல்லிட்டாரு, டிரைவர் சொல்லிட்டாரு. டிரைவருக்கு வந்து க பஸ்ஸு வந்து எந்த இது இருக்கக்கூடாது, அதை டேமேஜ் பண்ணிடக்கூடாது, அதை தாண்டி வர்ற பயணிகளுக்கு வந்து தொந்தரவு பண்ணால் கண்டிப்பாக கண்டக்டரும் சரி டிரைவரும் சரி கேட்பாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு ஆறு பசங்க அந்த டிரைவரை வந்து பேசிகிட்டு இருந்தவரை கீழே தள்ளி, பஸ்ஸை விட்டு கீழே தள்ளி போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பகீருங்குது, அப்படியே அடிவரே பற்றிக்குது, என்னடா நடக்குது அங்கே அப்படின்னு. எல்லாருமே கஞ்சா போதை கஞ்சா போதையில் இருக்கிறானுங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுது. அதை தாண்டி இவனுங்களை என்ன பண்ண முடியும்? அங்கே இருக்கிற பொதுமக்கள், சுற்றி இருக்கிற பொதுமக்கள் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. இவனுங்க பாட்டுக்கு திடீர்னு எங்கிட்ட இருந்து அருவாளை இருவாளை தூக்கிட்டு எல்லாம் நீள நீளமாக பட்டாக்கத்தி, அந்த காலத்து மன்னர்கள் வச்சுருக்கிற மாதிரி பட்டாக்கத்தி தான் வச்சுருக்கிறானுங்க. பேண்ட்டுக்குள்ளேருந்து சரட்டுன்னு உருவுறானுங்க. என்ன பண்ணி தொலைக்கிறதுனே இல்லை. பயம் இருக்கும்ல, நம்மளை இவங்கள வெட்டி விட்டானே, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டுருக்குறோம், இதுக்கு போய் செலவு பண்ணிக்கிட்டு ஆஸ்பத்திரி ஈஸ்பத்திரின்னு குடும்பமே ஒரு மன நிம்மதி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வேடிக்கை பார்க்குறாங்க. இதில் வந்து ஜெயா டிவி நியூஸ் ஜேயும் மக்கள் டிவி தொலைக்காட்சி நிருபர்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ பா அவன் எடுக்கிறத பார்த்தோன்னா அவனுங்களையும் போய் அட்டாக் பண்ணுறானுங்க, செய்தியாளர்களையும் போய் அட்டாக் பண்ணி அவங்களும் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு. அவங்களையெல்லாம் போலீஸ் பிடிச்சிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, இது மாதிரி டெய்லி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா திருச்சியில் திருச்சியில் ஸ்ரீரங்கம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு காதலிக்குது, அம்மா கிடையாது, அப்பா தான் வளர்க்குறாரு, பொண்ணு தான் எல்லாமே உலகமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து ஒரு கஞ்சா குடிக்கிறவங்களோட ஒரு சி டைப்பு ஒரு குற்றவாளி கூட பழக்கத்தில் இருக்குது, வேறு வழியே கிடையாது, காதல், அது திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அவனை தொந்தரவு பண்ணோன்னா அவன் வந்து என்ன செய்கிறான், திருமணம்லாம் இப்போ பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு எல்லையில் வந்து அந்த அவனுடைய ஃப்ரெண்டு, காதலனுடைய வீட்டு ஃப்ரெண்டு மாடியிலேருந்து அந்த பிள்ளை வந்து உளுந்து தற்கொலை பண்ணிக்குது, செத்து போகுது. ஆனால் அவங்க அப்பா வந்து என்ன செய்கிறாரு, அவனுங்க கஞ்சா குடிக்கிங்க, கஞ்சா குடிச்சிட்டு என் புள்ள வந்து மேலேருந்து தள்ளி விட்டு சாவடிச்சிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, அதே திருச்சியில் பார்த்தீங்கன்னா மேலே சிந்தாமணி சைடு இந்த சைடு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா திருவனைக்காவல் பகுதியிலேருந்து ஒருத்தர் ஹோட்டலில் வேலை செய்கிறவர், அவர் என்ன செய்கிறார், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கே ஒரு ஒயின் ஷாப்பில் போய் குடிக்கிறார். இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்த அந்த கஞ்சா குடிக்கைகள் என்ன செய்கிறானுங்க, போய் அவரை போய் பின்னாடியே போயிட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அவ அவர்கிட்ட இருந்த பணப்பையை பிடுங்குறானுங்க, பணத்தை பிடுங்குறானுங்க. அவர் வந்து போராடுறாரு, முதியவர், ஒரு எழுபது வயசு இருக்கும், அவர் வந்து போராடுறாரு. அங்கே இருக்கிற மக்கள் கும்பலாக இருக்கும், எப்பயுமே சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கும்பலாக இருக்கும். அங்கே இருக்க மக்கள் எல்லாமே அதை என்னன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் தடுக்க போகிறாங்க. ஒருத்தன் அருவாள் எடுத்து வெட்ட வரான். இவர் பணத்தை விட மாட்டேங்கிறாரு. பணத்தை விடலைன்னா இவரையும் வெட்டுறான். சரி, அங்கே டிராஃபிக் போலீஸ் இருந்தவர் என்ன செஞ்சார், சரன்னு வந்து நிப்பாட்டினா போலீஸுக்கு ஒரு வெட்டு. அவர் நல்ல வேளை ஹெல்மெட்டு போட்டிருந்தார். ஹெல்மெட்டு போட்டிருந்தனால தப்பிச்சார் அவர். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்த எஸ்எஸ்ஐ வந்து அப்புறமா அவரை பிடிச்சி கிடிச்சு அவனுங்களை பிடிச்சி கொண்டு போய் எல்லாமே வேலை பார்க்க வேண்டியதாக போச்சு. என்னடா இது இவ்வளோ மோசமாக இருக்குது, கஞ்சா விஷயங்கள் வந்து ரொம்ப பரவலாக இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் டெய்லி ஒரு ரெண்டு மூணு சம்பவங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து தடை பண்ணவே முடியாதா? சட்டம் ஒழுங்குனால இது பண்ண முடியாதா? திமுக அரசுக்கு இது கெட்ட பேர் கிடையாதா? எதிர்கட்சிகள் எல்லாமே இப்போ வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா மிக சுலபமாக கஞ்சா விஷயங்கள் வந்து வெளியே வருது. தினம் தினம் போராட்டம். நேற்று பார்த்தீங்கன்னா மதுரை மேலூர் பகுதியில் நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு ஒரு பையன் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காப்புல. ஒரு கஞ்சா குடிகள் ஒரு ஏழு எட்டு பேர் அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கடைசியாக வந்த ரெண்டு பேர் என்ன செய்கிறான், டக்குன்னு அவரை வந்து வண்டியில் போகிறவரை அப்படியே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி அப்படி இது பண்ணோன்னா அவன் டக்குன்னு நிறுத்துறான். நிறுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா இவனுங்க என்ன செய்கிறானுங்க, வாக்குவாதம் வந்தோடனே டமார்னு வண்டியில் இருக்காங்க கோவப்பட்டு ஒரு அடி அடிக்க டப்புன்னு ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து அவனை ரோட்லேயே போட்டு அடித்து தோஷம் பண்ணி எடுத்துட்றானுங்க. என்னடா அது இப்படி நடக்குது, நான் ரோட்டில் ஒரு டியூட்டி முடிச்சுட்டு போக விட முடியல, இந்த கஞ்சா குடிச்சிட்டு இவனுங்க சுற்றுறது, இளைஞர்கள் இப்படி வந்து வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டு கிடக்குறானுங்களே, அவனுங்களை பற்றி கவலையே கிடையாது. அவனுங்க உடம்பை பற்றியோ அவனுங்க உடல்நிலை பற்றியோ நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியோ அவங்களுக்கு கவலையே கிடையாது. இன்றைக்கி கஞ்சா அடிக்கணும், கஞ்சா அடிக்கிறதுக்கு பணம் வேணும், பணத்துக்கு திருடணும், ஏதோ ஒன்று பண்ணணும், பய மக்களை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும் அவனுங்க இருக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. போலீஸ் இதை கட்டுப்படுத்தணும். கண்டிப்பாக தமிழக அரசு இதுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. திமுக அரசு பின்னணியில் வந்து இது செயல்படுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கஞ்சா வந்து ஆளுந்தரப்பு வந்து சப்போர்ட்டில் தான் வந்து கஞ்சா வியாபாரமே நடக்குது. கஞ்சா வியாபாரிகளை வந்து சுட்டி காட்டவே முடியல. சுட்டி காட்டினா அவனுங்களுக்கு வந்து போலீஸே வந்து தகவலை கொடுத்துறாங்க. இவர் தான் ஃபோன் போட்டு சொன்னார், அவர் தான் ஃபோன் போட்டு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி தகவலை போலீஸே கொடுக்குது. இன்றைக்கி போலீஸே அவங்கனால அடி வாங்கிட்டு இருக்கு, கஞ்சா குடிக்கைகள் மூலமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற மக்களுக்கு வந்து போலீஸ் மேலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. சட்டம் ஒழுங்கை யார் வேணாலும் கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னா மக்கள் வந்து இது போல நபர்களை வந்து அவங்களே எடுத்து அருவாள் எடுத்து அவங்களே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன இருக்குது? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தானே ஆகும். இதுக்கு என்ன பண்ணுறது? இவ்வளோ பெரிய திருவிழா தெரியுங்களா, சித்திரை திருவிழா மதுரையில் அழகர் கோயில் அழகர் ஆற்றுல இறங்குறாரு அப்படின்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயத்துல ஒருத்தனை பொறுத்தல்ட்டானுங்க. எப்படி இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போகுது? எல்லாம் கஞ்சா குடிக்குதா? சாமியை வந்து ஒரு தேர் ஒரு திருவிழா அப்படின்னா முதல்லாம் பக்தி இருக்கும். இப்போ வந்து கொண்டாட்டமாக ஆகிட்டானுங்க. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்ட்டி வச்சு கொண்டாடுற மாதிரி ஒரு பார்ட்டி மாதிரி ஆகிட்டாங்க. இதில் திருவிழாவுக்கு போகிறதுக்கு வந்து அந்த வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு கஞ்சாலாம் குடிச்சிட்டு போயிட்டு யார் மாட்டினாலும் சரி வெட்டுறானுங்க. பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு அவ்வளவு கும்பலில் பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு சுற்றுனா எப்படி இருக்கும்? போலீஸ் எவ்வளோ தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சீரழிஞ்சிருக்கு, கெட்டு போயிருக்கு, இதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. திமுக அரசு வந்து சட்டம் ஒழுங்கை வந்து இந்த அளவுக்கு சீரழிக்கிறத வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. உடனே நடவடிக்கை எடுக்கணும். சம்மந்தப்பட்டவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி கஞ்சா வியாபாரிகள் எங்கே இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடியில் திமுக நிர்வாகிகள் இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் கட்சியை விட்டு தூக்கிடணும். திமுக நிர்வாகிகள் மேலேயுமே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா திமுக மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, திமுக அயலக பிரிவு அணியில் இருந்த ஜாபர் தான் வந்து பார்த்திங்கன்னா போதைப்பொருள் கடத்தலில் மாட்டியிருக்கிறாரு, சிக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா திமுகவில் தொடர்ந்து தினம் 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 கஞ்சானால் இளைஞர்கள் வந்து அங்கங்கே பிரச்சனை பண்ணுறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து திமுக அரசு கவனிச்சுட்டு தான் இருக்குது. உளவுத்துறை போர்டு ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வியை எதிர்கட்சியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்ணாமலை வந்து கேரளா, கர்நாடகா இந்த ஏரியாவில் பிரச்சாரம் பண்ண போயிட்டனால அவர் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து பெருசாக எடுக்கலை, பெருசாக எடுத்து பேசுறதுல. அதுக்குள்ளே வந்து சட்டம் ஒழுங்குகளை வந்து பார்க்கணும், முதலமைச்சர் தான் கவனிக்கணும். ஏன்னா அவர் தான் கட்டுப்படுத்தணும். இல்லை அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி உருவாகும். ஏன்னா கஞ்சா வேட்டையெல்லாம் நடத்துகிறோம், கஞ்சா வேட்டையெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்துகிறோன்னு சொன்னால் இவ்வளவு பிரச்சனைகள் எங்கேருந்து வருது? கண்ணகி நகர்லேருந்து கும்பகோணத்தில் வந்து பஸ்ஸு டிரைவரை அடித்ததுலேருந்து, டியூட்டி முடிச்சு போனவனை வெட்டினதுலேருந்து, மதுரை அழகர் கோயிலில் வந்து அழகர் ஆற்றுல இறங்கும்போது நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது, திகிலாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம பிள்ளைங்களும் இது போல் கெட்டு போயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. வெளியே போனால் எவனாவது நம்மளை வந்து நம்மளே சும்மா போனாலும் அவன் வரட்டு இழுப்பு இழுத்தா நம்மள்ட்ட அவன் அடித்தா கூட நம்ம அடியை வாங்கிட்டு தான் வரணும். அவன்கிட்ட ஏதாவது எதிர்த்து பேசினோம்னா நம்மளை வெட்டிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இந்த பயத்தெல்லாம் போக்க வேண்டியது முதலமைச்சர் தான். பார்க்கலாம் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்கள் நீங்கள் இது போல் கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.